வணக்கம் சார். ம் சார், இப்போ வந்து நம்ம கட்சியை வலிமைப்படுத்துறது எது பலம் பலவீனம்னு பேசிட்டு இருந்தோம்.
வணக்கம்.
ஆஹ் இப்போ நீங்க வந்து வெளியில இருக்கிறது வந்து எங்களுக்கு ஒரு பெரிய பலவீனமா தோணுது சார்.
ஆ
ஏன்னா மீடியால பாத்தீங்கன்னா டிவில டெய்லியும் வா வாதங்கள்ல ஆஹ் அத்தனை பேத்துக்கும் நீங்க கொடுப்பீங்க, கரெக்டா எல்லாமே பேசுவீங்க செய்வீங்க.
ஆ
ஆஹ் உங்களை மாதிரி ஒரு ஆளுமை அப்படிங்கிறது வந்து வெளியில இருந்து ஏடிஎம்கேக்காக நம்ம பேசிக்கிட்டு இருக்கிறது வந்து பெரிய பலவீனம்னு நான் நினைக்கிறேன்.
ஆ
நீங்க வந்து எனக்கு கட்சிக்குள்ள இருந்தா பெரிய ஒரு சந்தோஷமா இருக்கும். ஏன்னா நீங்க அவரு ஊர் வந்தப்போ நீங்க அவரு கூட வந்து ஆதரவு சொல்றது நான் உங்களை ரொம்ப டீப்பா வாட்ச் பண்ணிட்டு இருக்கேன்.
ஆ
நீங்க மீடியால பேசுறப்ப உங்களை நான் பார்த்துக்கிட்டே இருக்கேன். ரொம்ப தெளிவா விவரமா ஒவ்வொன்றையும் பேசுறீங்க. அதனால நீங்க உள்ள இருக்கிறது பெரிய பலமா இருக்கும், வெளியே இருக்கிறது பலவீனமா இருக்கும். ஒண்ணு. அப்புறம்
தம்பி, உங்களுக்கு இருக்கிற அறிவு எடப்பாடி பழனிசாமிக்கு ஓபிஎஸ்க்கு இல்லையே தம்பி. நான் என்ன பண்றது சொல்லுங்க? கட்சி விட்டு நான் வெளியே வந்தேன்னா இவங்க ரெண்டு பேரும் வெளியே நீக்கிட்டோம்னு அறிவிச்சாங்களா சொல்லுங்க?
இன்னைக்கு நீ அதான் அதான் சார். ஏன்னா இன்னைக்கு வழிகாட்டுதல் குழுவுல நீங்க ஒரு ஆளா இருக்க வேண்டியவர். ஏன்னா ஆக்சுவலா ஆஹ் ஏன்னா இன்னைக்கு நம்ம வெளியில இருந்து நம்ம கட்சிக்காக பேசிட்டு இருக்க வேண்டியதா இருக்குங்கிறது பெரிய எனக்கு வருத்தமா இருக்கு.
வழிகாட்டுதல் குழுன்னு ஒண்ணு அமைக்கணும், அது இப்படித்தான் இருக்கணும்னு சொன்னதே நான் தானே.
அதான் சார், நீங்க தான் சார் அதுல ஒரு ஆளா நீங்க இருக்க வேண்டியவர் இன்னைக்கு நம்ம. ஆமா சார்.
பிரச்சனை என்னன்னா சொந்த புத்தியும் கிடையாது அவங்களுக்கு.
சரி.
அட்லீஸ்ட் நம்ம சொல்றோம்னா சொல்றத கேட்கலன்னா கூட பரவாயில்ல, சொல்ற ஆளை முதல்ல வெளியில அனுப்பிச்சிருக்கியா அப்படின்னா என்ன அர்த்தம் அது?
அதான் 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 சார்.
ஆஹ் சொல்லுங்க, இன்னும் என்னெல்லாம் செய்யணும்?
கண்டிப்பா.
ரைட், நாம் நிச்சயமா என்னுடைய குறைகள் என்னுடைய வருத்தங்கள்ங்கிறது எடப்பாடி பழனிசாமி மேலையும் ஓ பன்னீர்செல்வத்து மேல மட்டும்தான்.
அதான் அதான் சார்.
அதிமுக வலிமையாக இருக்கணும், அதிமுக அந்த ஆட்சி அமைக்கணுங்கிற கருத்தில் தான் நம்ம வேலை செய்யறோம். அடுத்த சில விவாதங்கள்ல பார்த்தீங்கன்னா, ஏங்க அந்த ரெண்டு மூணு பேர் அங்க பேசலாம் வருவாங்க பாருங்க, எவனாவது ஒருத்த அதிமுக கார அதுல வர்றானா சொல்லுங்க?
அதான். அதான்.
அதிமுகவுக்காக விவாதங்கள்ல பேசக்கூடியவர்கள்ல நான் எம்ஜிஆர் காலத்துல இருந்திருக்கிற அதிமுகங்க, இல்ல அம்மா காலத்துல இருந்து இருக்கிற அதிமுகங்க, இல்ல நான் பிறந்து வளர்ந்ததுல இருந்து அதிமுகங்க, நான் வேற கட்சிக்கே இருந்தது இல்லைங்க அப்படின்னு யாராவது இருக்கிறாங்களா? காங்கிரஸ்ல இருந்து காங்கிரஸ்ல இருந்து வந்தவங்க தினகரன் அணிக்கு போயிட்டு அங்க அதை அதை கம்ப்ளீட்டா முடிச்சு கட்டிட்டு அங்க வேற வழி இல்லைன்னு சொல்லிட்டு வந்து இங்க வந்தவங்க.
கண்டிப்பா
அப்புறம் வந்து ஒரு கூட்டணி கட்சி அப்படிங்கிற பேர்ல ஒரு ஆளு. இப்படி தனி ஒவ்வொருத்தரா நீங்க எடுத்து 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 வந்து போட்டு பாருங்க, யாராவது ஒரு ஒரிஜினல் அதிமுக காரன் அந்த இடத்துல இருக்கானா?
கண்டிப்பா.
அவன் வந்தவுடன் நீங்க நல்லா பாத்துங்க, நான் அந்த தொலைக்காட்சி விவாதங்கள்ல பேசும்போது இந்த அதிமுக காரன் வாயை மூடிட்டு இருந்தான்னா, அதாவது அதிமுக காரன்னா அதிமுக எடப்பாடியால் அனுப்பப்பட்டவர்கள் பேசாம இருந்தாலே நான் பிஜேபி திமுக எல்லாத்துக்கும் பதில் கொடுத்து அண்ணா திமுகவை வலிமையை பேச ஆரம்பிச்சிருவேன்.
கண்டிப்பா.
இவன் வந்து எங்க அண்ணன் எடப்பாடின்னு எதையாவது ஆரம்பிச்சு அவர் kcp சார் வந்து என்னைக்குமே இபிஎஸ் எதிர்க்கிறாருங்கன்னு ஆரம்பிச்சாங்கன்னா அப்ப திருப்பி அந்த டாக் மாறிடுது இல்ல.
கண்டிப்பா சார்.
அப்ப பிரச்சனை அந்த இடத்துல நம்ம ஒண்ணு போய் உட்கார்ந்துகிட்டு அதிமுக எதிரான கருத்து சொல்லணும்னு போறது கிடையாது.
கண்டிப்பா.
இவனுங்க என்ன பண்றாங்கன்னா அந்த இடத்துல ப்ரொவோக் பண்ணி வர்றவன், இப்ப நீங்க வந்து நீங்க எல்லாம் என்னோட விவாதங்களையும் எடுத்து பாருங்களேன்.
அதான்
அடுத்து இன்னைக்கு நம்ம பேசுறோம்னா நம்ம எதுக்காக இதை சொல்றோம்? நம்ம வந்து தொண்டர்களை வந்து முதல்ல முதல்ல அந்த பைலானா என்ன, அந்த பைலால என்ன இருக்குது, தொண்டர்களுக்கு உரிமை என்ன அப்படிங்கிறது யாருங்க எல்லாத்துக்கும் அதை வெளிக்கொண்டு வந்தது? நான் தானே கொண்டு வந்தேன். ஆனா அந்த நேரத்துல பல பேர் ஓபிஎஸ் கிட்ட கேட்டாரு, நீங்க வந்து பண்றது வந்து குழப்பத்தை ஏற்படுத்துறீங்க, இதெல்லாம் யாருக்கும் தெரியாது, ஒரு பொதுக்குழுவை போட்டு இதுதான் தீர்மானம்னா எல்லாரும் அதை ஏத்துக்கிட்டு பேசாம போவாங்க, நீங்க தான் எல்லா டிவிலையும் போட்டு இந்த கொடி பிடிக்கிற தொண்டன் முடிவெடுப்பான், அடிப்படை உறுப்பினர்களாலதான் தலைமை தேர்ந்தெடுக்கப்படணும்னு பேசி குழப்பம்னாரு.
அதான்
நான் செய்தது என்னன்னா, அந்த தொண்டர்களுக்கு அவங்களது உரிமையை பத்தி நம்ம வந்து சொல்லி கொடுக்குறோம்.
கண்டிப்பா சார்.
அவங்க தெரிஞ்சுக்கங்க, உங்களுக்கு இதெல்லாம் இருக்கு, அதனால விழிப்புணர்வோடு நம்ம வந்து அரசியல் செய்வோம். ஏன்னா இன்னைக்கு வந்து நம் நாம கண்ணை மூடிட்டு அந்த தலைவர் சொல்றதை கேட்கலாங்க அப்படிங்கிற தலைமை இன்றைக்கு இல்ல. அது எம்ஜிஆர் காலத்துல செஞ்சோம், அம்மா காலத்துல செஞ்சோம். அது போல நம்ம கண்ணை மூடிட்டு பின்னாடி போனோம்னா இவங்க எல்லாம் நம்மள பாலும் கிணத்துல தள்ளிடுவாங்க. அதனால எம்ஜிஆரே சொன்னதுதானே, எதா இருந்தாலும் ஏன் எதுக்குன்னு சொல்லி கேட்போம் அப்படிங்கிறதுக்கு தானே நம்ம வந்து அதை செய்யறோம்.
கரெக்ட்.
இன்றைக்கு நம்ம ஏன் சொல்றோம், இப்படி ஒரு சூழ்நிலை வருது அப்படின்னு சொல்லி இவர்கள் இந்த கட்சியை தயார்படுத்தாவிட்டாலும் நாம கட்சியை, கட்சி தொண்டர்களை நம்ம தயார்படுத்துவோம். ஒரு மனதை இப்ப நீங்க இப்ப நம்ம இங்க பேசுறோம், நீங்க உடனே உங்க ஊருக்குள்ள, உங்க தொகுதிக்குள்ள, உங்க பகுதிகள்ல இந்த விவாதத்துக்கு நீங்க பேசுவீங்கல்ல, இல்ல அப்படி வந்தா நாங்க அப்படி ஒரு சூழ்நிலை வந்தா நாங்க இதை செய்வோம், இப்படி செய்வோம், நாங்க பாத்துருவோம் அப்படின்னு அந்த தொண்டர்கள்ட்ட ஒரு மன வலிமை வந்து வரும் இல்லையா?
கண்டிப்பா.
சரி சொல்லுங்க, இன்னும் வேற என்ன கருத்து சொல்லுங்க.
அடுத்து வந்து ரஜினி கட்சி ஆரம்பிச்சா அப்படின்னா அவன் அதோட பாதகமா சாதகமான்னு பேசிட்டு இருந்தோம் சார். இப்ப அதுல என்னன்னா, இப்ப கமலா எப்படி ஆரம்பிச்சு ஒரு நாலு சதவீதம் அஞ்சு சதவீதம் ஓட்டு வாங்கினாரு, இவரும் இவருக்கும் அதுதான் நிலைமை, வேற வழி இல்லைங்க. பெருசா ஆட்சி அடையக்கூடிய ஓட்டு இருக்காது. பட் வந்து நம்ம ஒரு பத்து வருஷம் ஆட்சி செஞ்சதுனால நம்மளுக்கு இன்னொரு பெரிய கட்சியோட கூட்டணி இருந்தாதான் நம்ம இந்த தடவை மறுபடியும் வரணும் அப்படிங்கிற ஒரு நம்மளுக்கு ஒரு கட்டாயம் இருக்கு இப்போ. ஏன்னா ஒரு ரெண்டு தடவை நம்ம ஆட்சி அமைச்சிட்டோம், மூணாவது தடவை வரப்ப நம்ம ஏதோ ஒரு கூட்டணி நம்மளுக்கு வேணும். பட் அந்த கூட்டணி நம்ம வைக்கிற கூட்டணியா தான் இருக்கணும் ஒழிய நம்ம போய் கூட்டணியில இருக்கிற மாதிரி இருக்கக்கூடாது. அது ஒண்ணு இருக்கணும் சார்.
கூட்டணி வேணும்னு நினைக்கிறீங்க சொல்லுங்களேன்.
சரி, என்ன கூட்டணினா இப்ப ஏதோ ஒரு நம்ம தேசிய கட்சியில இருக்கணும். நம்மளுக்கு காங்கிரஸ் சுத்தமா செட் ஆகுறது இல்ல, வேற பெரிய கட்சின்னு சொல்லிட்டு இப்ப எதுவும் இல்ல. பிஜேபி கூட தான் கூட்டணியில இருக்காங்க. பட் அதுக்கு அடிமையா போயிடாம இவங்க வைக்கிற இதுல அவங்கள வச்சுக்கிட்டு இருந்தால ஓகே அப்படிங்கிற மாதிரி.
பதில் சொல்லுங்க. பிஜேபியோட கூட்டணி வேணும்னு விழுந்து விழுந்து இபிஎஸ் ஓபிஎஸ் அறிவிச்சாங்கல்ல, மேடையிலே பகிரங்கமா வந்து என்ன நூத்தி எண்பது டிகிரி, அதாவது டிகிரி சுத்தமா அளந்து கூட போட்டிருந்தாங்க.
சரி. அதான் அதான்.
ஒருத்தர் நூத்தி ஐம்பது டிகிரி, ஒருத்தர் நூத்தி எண்பது டிகிரியில வளைஞ்சு கேட்டாங்கல்ல. அமித்ஷா சொன்னாரா? ஆமாங்க, நாங்க ஆமா அதிமுக கூட்டணியில தான் நாங்க இருக்கிறோம், மீண்டும் அதிமுகவுடைய ஆட்சி ஆஹ் எடப்பாடி பழனிசாமி தலைமையில நம்ம அமைச்சிருவோம் அப்படின்னு சொல்லி அவர் சொன்னாரா என்ன அமித்ஷா?
ம். இல்ல சார்.
ஏன் சொல்ல?
அவங்க வேற ஒரு மைண்ட் செட்ல போயிட்டு இருக்காங்க.
ஆமா, சொன்னதுக்கு அப்புறம் ரஜினிகாந்த் தான் கட்சி ஆரம்பிக்கிறேன்னு சொல்லி வர்றாரு. நீங்க இது எல்லாத்துக்கும் மேல்மட்ட அளவுல எல்லோருக்கும் தெரியும். ஆனா இதை பத்தி வெளியில பேசுறதுக்கு பயப்படுறாங்க, சொல்றதுக்கு சொல்றதுக்கு தயங்குறாங்க. நம்ம என்ன சொல்றோம்? ஏ இப்படி ஒரு ஆபத்து நமக்கு இருக்குதுப்பா, வாங்க எல்லாம் தயாராகுங்க அப்படிங்கிறது. நம்ம இப்படி ஒரு ஆபத்து நமக்கு வராம கூட போயிடலாம். இப்ப பல நேரத்துல புயல் வருது புயல் வருது மழை வருதும்பா, எதுக்கு வராம கூட போயிடலாம்.
கண்டிப்பா. அதான் அதான்.
சில நேரத்துல எதிர்பார்த்ததை விட அதிக அளவுல கூட வரலாம். குறைந்தபட்சம் அந்த முன்னேற்பாடுகளோடு நம்ம தயாரா இருக்கலாம் இல்லையா?
கண்டிப்பா சார், கண்டிப்பா சார்.
சரி சொல்லுங்க.
அப்புறம் எங் என்னோடது வந்து உடுமலைப்பேட்டை சட்டமன்ற தொகுதி சார்.
ஆஹ்
எனக்கு இந்த பக்கம் மடத்துக்குளம் சட்டமன்ற தொகுதி, இந்த பக்கம் பொள்ளாச்சி சட்டமன்ற தொகுதி, மூணுமே எங்களை ஊர்ல ஒட்டி தான் இருக்கு. இது மூணுமே ஏடிஎம்கேவோட கோட்டை சார்.
ஆஹ் ஆஹ்
ஆனா போன சட்டமன்றத்துல மடத்துக்குளம் தொகுதியை dmk க்கு விட்டுட்டாங்க.
ஆஹ்
ஆனா இந்த தடவை உடுமலையும் பொள்ளாச்சியும் கண்டிப்பா ஏடிஎம்கேக்கு வராதுன்னு சொல்லி எல்லாருமே சொல்றாங்க. அதுக்கான வாய்ப்புகள் நூறு சதவீதம் இருக்கு சார். ஏன்னா இங்க இருக்கிற எம்எல்ஏ கேண்டிடேட்ஸ் வந்து பொள்ளாச்சி ஜெயராமன், உடுமலை ராதாகிருஷ்ணன் ரெண்டு பேருமே ரொம்ப கெட்ட பேர் வாங்கிட்டாங்க, எதுவுமே செய்யல.
ஆஹ்
இப்போ வந்து மீண்டும் அவங்க எல்லாம் வந்தாங்கன்னா கட்சி இங்க வளராது சார்.
வளராது
வளராது சார். ரெண்டு பேரும் அங்க ஜெயராமனும் உடுமலை ராதாகிருஷ்ணனும் கொடுத்தாங்கன்னா நூறு சதவீதம் ஜெயிக்க மாட்டாங்க.
கட்டாயம் அவங்களுக்கு தான் கொடுக்குறாங்க.
ஆமா சார், அவங்க தான் கொடுக்குறாங்க சார்.
ஏன் போன தடவை வந்து மடத்துக்குளத்துல தோத்ததுன்னு நினைக்கிறீங்க? ஏன் எப்படி அங்க திமுக ஜெயிச்சது அந்த அலையிலையும்?
போன தடவை என்ன பிரச்சனை அப்படின்னா, ஒரு சண்முகவேலுக்கு வந்து சீட்டு கொடுக்கல சார். புதுசா ஒருத்தங்களுக்கு சீட்டு கொடுத்தாங்க, மனோகரன் சொல்லிட்டு ஒருத்தர் கொடுத்தாங்க.
ஆஹ்
அவர் சண்முகவேலு அப்படிங்கிறவர் வந்து நம்ம dmk கேண்டிடேட்டோட ரிலேட்டிவ்.
ஆஹ் ஆஹ்
சீட் அவருக்கு கொடுக்காதனால ஒரு dmk கேண்டிடேட் ரிலேட்டிவ்க்கு அவருக்கு அமைதியா சப்போர்ட் பண்ணிட்டு விட்டுட்டாரு. அதனால அவர் ஜெயிச்சிட்டாரு.
அப்ப இந்த முறை இப்ப சண்முகவேல் அமமுக இருக்காரு.
ஆமாமாக்கா ஆமா முக்கா இருக்காரு சார்.
ஆஹ் எங்க நீங்க எந்த ஊர் நீங்க மடத்துக்குளத்துல?
இன்னைக்கு எங்க ஊருக்கு வராது சார். ஜல்லிப்பட்டி சார், தலி ஜல்லிப்பட்டி.
ஜல்லிப்பட்டியா? சரி சரி சரி. இப்ப இந்த ரெண்டு நாளா அங்க வந்து திமுக காரங்க வந்து இந்த சுற்றுச்சூழல் இல்ல கூட்டம் எல்லாம்
ஆமா சார், நேற்று ஆமா சார், அவரு நம்ம சுற்றுச்சூழல் கார்த்திகேய சிவசேனாதிபதி நேற்று உடுமலைப்பேட்டையில வந்து பேசிட்டு இருந்தாரு சார்.
ஆஹ்
ஆஹ் நேத்து மடத்துக்குளம், உடுமலை இந்த ஏரியா ஃபுல்லா பயங்கர dmk, உடுமலைப்பேட்டையில dmk ஃபுல் ஸ்ட்ராங் பண்ணிட்டாங்க சார்.
பண்ணிட்டாங்க,
சரியான ஸ்ட்ராங் பண்ணிட்டாங்க சார். இளைஞர் டீம் எல்லாம் செட் பண்ணி இவர் ராதாகிருஷ்ணன் எதுவுமே செய்யல சார். உடுமலைக்கு
ஆஹ்
எதுவுமே செய்யல சார்.
ஆஹ்
அவருக்கு எல்லாரும் சொல்றாங்க சசிகலாவுக்கு பத்து கோடி அபராதம் கட்டியிருக்கான்னு, அதை ஒன்னாதான் செஞ்சிருப்பாரு போல இருக்கு. எங்களுக்கு எதுவும் செய்யல.
ஆஹ்
அந்த மாதிரி சில கேண்டிடேட்ஸ்னாலையும் கட்சி ரொம்ப வலிமையை இழக்குது சார். அது பெரிய பலவீனம்.
ஆமா சார்.
பொள்ளாச்சியில
பொள்ளாச்சியில சார் அவரு தான் அந்த நம்ம அந்த இந்த பிரச்சனையில ரொம்ப சிக்கி அவர் வெளியில வர முடியல.
பெண்கள் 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 பிரச்சனையில வந்து அவர் பையன் பேர்ல
ஆமா சார், ஆமா சார். அது ஆமா சார். அதனால அவருக்கு
யாரு சார் அதிமுக இவரை நிறுத்தினா நல்லா இருக்குங்கிற ஆள் யாரு சொல்லுங்க?
உடுமலைப்பேட்டையிலயா சார்? உடுமலைப்பேட்டையில வந்து அப்படி ஒரு கேண்டிடேட் இவங்க இன்னும் வளர்த்தவே இல்லை சார். இப்ப வந்து மகேந்திரன், சிஎம் மகேந்திரன் இருந்தாரு சார், சிஎம் டவர்ஸ்.
ஆமா, ம்
அவரு வந்து நல்ல பேர் இருக்கு சார் அவருக்கு.
ம்
ஆக்சுவலா நாடாளுமன்ற தொகுதியில பொள்ளாச்சியில அவர் ஜெயிக்க வேண்டியவர். இந்த பிரச்சனைனாலேயே அவர் தோத்துட்டாரு. ஆனா அவருக்கு தனிப்பட்ட முறையில நல்ல பேர் இருக்கு சார். அவருக்கு தான் சீட்டு கொடுக்குற மாதிரி சொல்றாங்க.
அவரு மட
அவரு அவருக்கு மடத்துக்குளம் தராங்க சார். ஆமா சார். ஆனா அவரு கண்டிப்பா அவருக்கு வாய்ப்பு இருக்கு சார் அவருக்கு. ஆஹ் மடத்துக்குளத்துல.
மடத்துக்குளத்துல. அப்ப அதாவது நீங்க நீங்க சொல்ற கருத்து வந்து அதிமுக கட்சி வலிமையோடு இருக்கிறது, ஆனால் வேட்பாளராக அமைச்சராக அந்த தொகுதியில செயல்படுகிற அமைச்சர் சரியா இல்லை அப்படிங்கிறத சொல்றீங்க.
ஆனா உடுமலைப்பேட்டையில வேற. ஆமா சார். ஆமா. ம். வேட்பாளரா? ஆமா. இல்லை இல்லை.
நீங்க
ஆமா சார், ஆமா சார். அதுதான் என்னோட கருத்து. ஆமா சார்.
கட்சிக்கு எதிரான கருத்து அல்ல, கட்சியை பலவீனப்படுத்துகிற கருத்து அல்ல.
அல்ல. ஆமா. அல்ல.
அதிமுக என்பது அங்க வலிமையா இருக்கு.
இருக்கு.
ஆனா பொள்ளாச்சி ஜெயராமனுக்கும் ஒரு ராதாகிருஷ்ணனுக்கும் மக்கள் மத்தியில நல்ல பெயர் வந்து கிடையாது.
ஆமா. ஆமா. இல்லை. இல்லை.
அதனால வேறு மாற்று வேட்பாளர்கள் வந்து அந்த இடத்துல வந்து இருந்தால் வலிமையாக இருக்கும்.
ஆமா. ஆமா.
அப்ப இதெல்லாம் தான் நம்ம செய்யக்கூடிய பணிங்கிறது. எல்லா தொண்டர்களையும் கூட்டி ஒரு ஒருங்கிணைத்து யார் அந்த இது புரட்சி தலைவர் எம்ஜிஆர் காலத்துல இப்படித்தான் நடக்கும். யார் அந்த இடத்துல வலிமையானவர்கள், யார் அந்த இடத்துல நின்னாங்கன்னா நம்ம வந்து வெற்றி வாய்ப்பு சரியா இருக்கும். எல்லா தொண்டர்களும் எல்லா மன கஷ்டத்தையும் மன சங்கடங்களையும் புறம் தள்ளிவிட்டு, இல்லைங்க நீங்க இவரை கேண்டிடேட்டா போடுங்க, நாங்க எல்லோரும் சேர்ந்து வந்து இவரை வெற்றி பெற வைக்கிறோம் அப்படிங்கிற அந்த எழுச்சியை வந்து எப்படி உருவாக்க முடியும், இதுதான் நான் கேட்கிறேன்.